Hello friends, welcome back to our channel.
Friends, இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, my V three ads M D வந்து பெயிலில் வந்துட்டாங்க. பட் வீடியோ வரல, ஆப் இன்னும் ஒர்க் ஆகலை. எதனால ஏகப்பட்ட சந்தேகங்கள் உங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது, நான் உட்பட. ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லோரும் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி எம்டி வந்து பெயில் கிடைக்காம உள்ளே இருந்தார். அப்போது நம்ம மற்ற சேனல்கள் யார் என்ன சொல்கிறாங்க என்னங்கிறத போய் தேடி தேடி பார்த்தோம், கரெக்டு. பட் இப்போ எம்டி பெயில் கிடச்சி வெளியே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ என்னோடய சேனல் உட்படவே பார்த்துக்கிட்டான் போய் மற்ற சேனல்களை பார்த்து என்ன என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது வேஸ்ட். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட வியூஸுக்காக என்னென்னத்தையோ சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா புது வீடியோ, புது மெசேஜ், புது அப்டேட்டு. நான் இந்த மாதிரி ஆடியோ அப்டேட்டு, நியூ ஆடியோன்னு போடுறதா இருந்தால் டெய்லி நான் நாலு ஆடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. அது எல்லாமே அவங்களோட வியூஸ்க்காக போடுறது. நெக்ஸ்ட்டு அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நெகட்டிவ் தாட்ஸ், நமக்கு எதிர்மறையான கருத்துக்களை யார் சொல்லிகிட்டு இருக்காங்களோ, இப்போ அவங்க ரெண்டு பேரோட லைவே போய் நிறைய பேர் பார்க்குறீங்க. அவங்க எப்படினாலும் my v three ஆட்ஸுக்கு எதிரானவங்கன்னு ஆகிப்போச்சு. அவங்க எப்படி நல்லது பண்ணுவாங்க, அவங்க எப்படி நமக்கு நல்லது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் இப்போ மற்ற மற்ற சேனல்ஸை போய் பார்க்குறது கூட சரி, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஆதரவு கருத்தோ இல்லை நடுநிலையான கருத்துக்களோ சொல்கிறாங்கன்னு போய் நீங்கள் பார்க்குறது கரெக்டு. எதிரியாக இருக்கிறவங்க சேனலை பார்த்து எதுக்காக அவங்களுக்கு வியூஸ் கொடுக்குறீங்க? அவங்களுக்கு பத்து வியூஸ் கூட போகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வீடியோ போடுறதே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். எதிராக இருக்கிறவங்களோட வீடியோஸை ஃபஸ்ட்டு பார்க்குறத ஸ்டாப் பண்ணுங்கள். இதில் நான் ஒன்றே ஒன்று சொல்ல வர்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்களோட சேனலில் அஃபிஷியலாக வீடியோ வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நீங்கள் போய் மற்ற சேனல்ஸில் நீங்கள் தேவையில்லாததுகளை பார்க்குறதுனால தான் எம்டி சம்மந்தமான வதந்திகள்னே நிறையா வந்துட்டுருக்குது. அது எல்லாம் உண்மையான வேறு ரிட்டன் கேட்குறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நடுநிலையாக ஒரு சிலர் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அவங்கள மட்டும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். மற்ற யாருக்கும் பெருசாக எந்த அப்டேட்டுமே தெரியல, சீக்ரெட்டாக தான் வச்சுருக்காங்க. இன்னொன்று என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, எப்படினாலும் கண்டிஷன் பையில் தான் வெளியே வந்திருப்பாங்க, கண்டிஷன்ஸ் கொடுத்து தான் இருப்பாங்க. யோசிக்காமல் ஒரு சில தகவல்களையோ இல்லை ஏதோ ஒரு வீடியோவோ ஆடியோவோ போட்டு பெயில் கேன்சல் ஆகிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இவ்வளோ நாள் உள்ளேருந்து வெளியே வந்தது எதுக்காக? நிறுவனத்தை நல்லா நடத்தணுங்கிறதுக்காக தான். ஸோ மக்கள் என்ன எதிர்பார்க்காங்க? வீடியோக்காக வெயிட் பண்ணுறாங்க, பேமெண்ட் எப்போங்கிறத தெரிஞ்சுக்கிறணும்னு வெயிட் பண்ணுறாங்க. எல்லாமே எம்டி அவர்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஸோ அப்படி இருந்தும் வீடியோ வராமல் இருக்குன்னா அதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும், சட்ட ரீதியான காரணங்களாகவும் இருக்கலாம். ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் என்னங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு வீடியோ கண்டிப்பாக வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொதுவாகவே நம்ம எம்டி அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்ளங்கள் இருந்துச்சுனாலே அதை சரி பண்ணிவிட்டு வந்து பேசக்கூடியவர். ஸோ அதே மாதிரியும் இருக்கலாம். அண்டு உள்ளேருந்து வெளியே வந்திருக்காங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக என்னன்னாலும் இருக்கலாம். ஸோ வீடியோ கண்டிப்பாக வரும், அது எம்டி அவர்கள் சேனல்லே வரும். அது மற்ற சேனல்ஸை பார்த்து குழம்பிக்காமல் இருங்க. எம்டி அவர்கள் வெளியே வந்த தகவல் எப்படி உங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சிச்சோ அதே மாதிரி வீடியோவும் வரும். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி எல்லாமே போட்டு ஓனாக எப்படியும் எடுப்பாங்க. ஸோ அதையெல்லாம் பண்ணிவிட்டு இதுக்குண்டான நடவடிக்கைகள் என்னங்கிறத கண்டிப்பாக பேக்ரவுண்டில் நடந்துட்டு தான் இருக்கும் இப்போ வரைக்கும். ஸோ இது வரைக்கும் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. எம்டி அவர்கள் வெளியே வந்து அடுத்த நாளே கண்டிப்பாக இதற்கான முயற்சிகள் எல்லாமே தொடங்கியிருப்பாங்க. அதே மாதிரி my we three ஆட்ஸுக்கு நீங்கள் கடன் வாங்கியோ லோன் வாங்கியோ ஜொல்ல வச்சோ இந்த மாதிரி பலதரப்பட்ட வகையில் நம்ம சிக்கியிருப்போம். இது எல்லாமே இன்னொருத்தர் மூலமாக சரி பண்ண முடியுமான்னு நீங்களே உங்களை யோசித்து பாருங்கள். வெளியில் இருக்கிற எல்லாருக்கும் யாருக்கும் தெரியுமோ தெரியாதோ, my we three ஆட்ஸில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாகிய உங்களுக்கு தெரியும் எது நம்மளை சால்வ் பண்ணக்கூடிய விதத்தில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ my we three ஆட்ஸுங்கிற நிறுவனம் கண்டினியூஸாக ரன் ஆகி உங்களுக்கு வரக்கூடிய பேமெண்ட்டுகள் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பொருளாதார ரீதியான உயர்வையும் நம்ம இந்த கடன் பிரச்சனையிலிருந்தும் வெளியில் வர முடியும். தற்காலிகமாக நம்ம இன்னொருத்தட்ட வாங்கிலாம் இதை அடைக்கக்கூடிய வகையில் இருக்காதுங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தாச்சு, இன்னும் அதிக நாட்கள்லாம் கண்டிப்பாக கிடையாது. கூடிய சீக்கிரம் வீடியோங்கிறதும் my we three ஆட்ஸுக்கு தேவையான தகவல்களும் எம்டி அவர்கள்கிட்ட இருந்தே வெளியே வரும். ஸோ அது குறித்த கரெக்டான அப்டேட் இருந்தால் மட்டும் நம்ம தெரிவிப்போம். நம்ம மோஸ்ட்லி எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் தகவல் சொல்கிறோம், யூடியூப்பில் நம்ம வீடியோ போடுறது கிடையாது அடிக்கடி. ஸோ தேவையான தகவல்கள் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், எம்டி அவர்கள் குறித்து வர்ற செய்திகள் எல்லாமே வதந்திகள் தான், எதுவுமே உண்மை கிடையாது. அவர்கிட்ட இருந்து கூடிய சீக்கிரம் வீடியோ வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.